அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஆடு குட்டி போட்டுட்டு இருக்க ஆடு வந்து நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடு தாங்க. இது வந்து பள்ளையாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுங்க. இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளையாட்டு இனத்தை ஆடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2-3 ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த ஒத்த குட்டி தான் போட்டுச்சுங்க. இந்த டைம் வந்து ஒரு குட்டி போட்டுருச்சு, இன்னொரு குட்டி போட போகுதுங்க. குட்டி ஈன உடனே, குட்டி போட்ட உடனே குட்டிக்கு என்னென்ன முதலுதவி செய்யணும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. அந்த மேலே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயிட்டாக வெள்ளையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த ஜெல்லு மாதிரி ஜெல்லாக இருக்கும். அதை வந்து எடுத்து விடணுங்க. அது வந்து வாயில் மூக்கில் மூக்கை அடைச்சிக்கும் போய் அதை எடுத்து விடணும். நம்ம ஆள் இல்லாட்டி நான் தாயாடே சுத்தம் பண்ணி விட்டுரும். இது நம்ம ஆள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்சவரை கையிலேருந்து சுத்தம் பண்ணி விடணும். இப்போ வந்து குட்டி போட்டுருச்சு, இன்னும் மற்ற தாயாடு வந்து அது தானாக சுத்தம் பண்ணி விடுது. ஆனால் இது வந்து ஒரு குட்டி போட்டுருச்சு, இன்னொரு குட்டி போடணும்னு எதிர்பார்ப்பில் நம்மளும் நிற்கிறோம். அதான் ஒரு குட்டிக்கு இன்னொரு குட்டி இடைவெளி எவ்வளோ நேரம் இருக்குன்னு நான் பார்த்தீங்கன்னா, சில ஆடுகள் 10 நிமிஷத்தில் போடும், சில ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் போடும். அதிகபட்சமாக அரை மணி நேரம் தான் டைமு. அதுக்குள்ளே குட்டி போடலைனாக்கா அது ஆடு ஒத்த குட்டி தாங்க. ஆனாக்கா அரை மணி நேரத்துக்குள்ளே போட்டுச்சுன்னா ரெண்டாவது குட்டி வந்துடும். அதுக்கப்புறம் போடலனாக்கா அது ஒத்த குட்டி தான் அந்த ஆட்டு குட்டியே. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்கிறாங்க. அதாவது ஆடு ஒரு குட்டி ரெண்டு குட்டி போகிறதுக்கு வந்து காரணமே ஆடு பருவத்துக்கு வரும்போது எந்த அளவுக்கு உடம்புல தெம்பு இருக்குதோ அதை பொறுத்தாங்க ஒரு குட்டி ரெண்டு குட்டிலாம் போடுதுங்க. ஆனால் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் ஆடு எல்லாம் நிறைய ஆடு பார்த்தீங்கன்னா ஒத்த குட்டியாக போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஆடுமே ரெட்டை குட்டி தான் போட்டுருச்சு. இதே போன டைம் கடந்த இதில் ரெட்டை குட்டி தான் போட்டுச்சு. இந்த இதில் ரெட்டை குட்டி போடுற எதிர்பார்ப்போட இருக்கும். ஏன்னா ரொம்ப திணறிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி போடும்போது வந்து தாயாடு வந்து படுத்துக்கிட்டு தான் குட்டி போடணுங்க. சில ஆடுகள் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே குட்டி போடுங்க. நின்றுக்கிட்டே குட்டி போடுற ஆடு வந்து பண்ணைக்கு கண்டிப்பாக ஆகாதுங்க. நின்றுக்கிட்டே குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து குட்டி ஈனும்போது கீழே தலை குப்புற விழுகும்போது தலை தான் ஃபஸ்ட்டு வெளில வரும். கீழே விழுகும்போது பார்த்தீங்கன்னா தலை அடிபட்டு இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து உங்களுடைய பண்ணையில் உங்கள் ஆடுகள் வந்து 90% ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு படுத்துக்கிட்டு தான் குட்டி போடணும். நின்றுக்கிட்டு போடுற ஆடு தாயாடு நமக்கு தேவையே இல்லைங்க, கண்டிப்பாக தேவையில்லைங்க. மேக்ஸிமம் பாருங்கள் எல்லா ஆடுமே படுத்துக்கிட்டு தான் குட்டி போடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஈன அடுத்த அரை மணி நேரம் மேக்ஸிமம் பார்த்தோன்னா முக்கால் மணி நேரத்துக்குள்ளே தாய்ப்பால் ரொம்ப முக்கியம். தாய்ப்பால் கொடுத்துடணும். ஆடுகளுக்காக இருக்கட்டும், யார் மாடுகளுக்காக இருக்கட்டும், அதாவது சீம்பால் சொல்லுவாங்க. சீம்பால்ங்கிறது வந்து குட்டிகளுக்கு அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதுங்க. அதனால் சீம்பால் கண்டிப்பாக அரை மணி நேரத்தில் ஊட்ட வச்சிடணுங்க. நம்ம இரவு நேரங்கள் அதனால தான் சில பேர் வந்து கண்ணு முழிச்சு பண்ணையில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கம்மியான ஆடு இருக்கிறதுலாம் நம்மளால் சாத்தியப்படாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ பார்த்தோன்னே சீம்பால் தாய்ப்பால் ஊட்ட கொடுக்கறது முயற்சி பண்ணுங்கள். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் குழம்பு இருக்குது பாருங்கள். அந்த குழம்பு நறுக்கணும்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் நறுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அது உண்மையான காரணம் என்ன எனக்கு தெரியலங்க. ஆனால் நம்ம ஒரு சிலர் நறுக்கி தான் விட்றோம். நறுக்கி கொடுத்தாலும் ஒன்றும் பாதிப்பும் தெரில, நறுக்காமல் விட்டாலும் பாதிப்பு தெரிலங்க.
அதாவது குட்டி ஈனும்போது குட்டி போடும்போது நமக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறோம். இது தெரியாத தகவல் நிறையா இருக்குதுங்க. ஏன்னா தெரியாத தகவல் தான் ரொம்ப அதிகம் நமக்கு எல்லாமே, எல்லாத்துக்குமே, உங்களுக்கு இல்லை எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதில் தெரியாத தகவல் எதுன்னு இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கும், நாமும் தெரிஞ்சுக்கும். நன்றி, வணக்கம்.